MOMB program, I kindly request to give the full support to control the dengue situation in Mannar district. Therefore, now I kindly invite your suggestion to control the dengue situation in Mannar district. Thank you.
Thank you very much, sir. 23 விட 24 கூடிக்கொண்டு போகுது. இவன் 22 பைபாஸ் பண்ணும்னு நாங்கள் கெஸ் பண்றோம். ஏனென்றால் இந்த முறை எங்களோட ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் ஏர்லியா ஸ்டார்ட் ஆயிட்டு. யூஸ்வலி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் என்றாலும் எங்களுக்கு 2018 ஒரு பேட்டர்ன் ஒன்று இருந்தது. தோட்டவெளியின் ஒரு வில்லேஜில் மட்டும் கிட்டத்தட்ட ஆகஸ்ட்ல 100 கேசஸ் வந்தது. ஒரு ஃபாதர் ஒரு ஆள் ரிலேட்டிவ்ஸ்ல ஃபியூனரலுக்கு போய் வந்த ஒரு பஸ்ஸில் போன அவ்வளோ பேரும் இன்ஃபெக்டட் ஆனதுல தோட்டவெளி மட்டும் 100 கேஸ். That is ஒரு ஆகஸ்ட்ல. ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டஃபஸ்ட் சேலஞ்சாக இருந்தது அந்த ப்ராப்ளம் உண்டு இருந்தது. 21ல ஒன்று இருந்தது. அதுக்கு பிறகு எங்களுக்கு dengue டெத்ஸும் இல்லை. ஆனால் இந்த முறை வந்து கேஸ் லோட் வந்து கொஞ்சம் ஹையா இருக்கும். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று,
The five plan.
ஏற்கனவே யூசி வரும் ரெண்டு பிள்ளைகளும் வந்து. So it's clearly indicate this is local outbreak. அடுத்தாங்கள கையை காட்டுறது அர்த்தம் இல்லை. ஸோ ஒர்க் போய்கொண்டு இருக்குது. உங்களோட கண்டினியூஸ் சப்போர்ட் எங்களுக்கு வேணும்.
Police
Pre and post survey implement பண்ணாங்க 2015ல. 15 16 இந்த போப் விசிட் இருந்த மேல மன்னார் வந்து ஒரு விசிட்ஸை வந்து எமில் நகர் அங்க எங்களுக்கு பெரிய அவுட் பிரேக் வந்தது. அப்ப நிறைய பேர் ஆகலும் எக்ஸஸா 300 350 டீமை போட்டும் பிரியோசனம் இல்லை. அஷூரன்ஸ் கொடுத்துட்டு வந்து நீங்கள் உங்களோட வீட்டுல dengue மொஸ்கிட்டோ இல்லை, ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கு. அது ஆகலும் இன்னும் பிரச்சனையா போயிடும். ஃபால்ஸ் அஷூரன்ஸ் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம். மெஜாரிட்டி நீங்கள் எங்கெங்க ஃப்ரெஷ் வாட்டரை வச்சிருக்கிறீங்களோ அங்கங்க dengue நோய் எஸ், அது நாங்கள் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணினாங்க நாளைக்கு தேவையானது. ஸோ ஒன் வீக்கால ரிவ்யூ பண்ணி போட்டு அதை செய்வோம். மன்னாருக்கு எஸ், மன்னாருக்கு நாங்கள் அப்படி ஒரு சப்போர்ட், அடிஷனல் சப்போர்ட் ஒன்று கொடுக்கத்தான் வேணும். இது ஃபில்டருக்கு கீழே வர அந்த மிச்ச தண்ணி சேர்ற சைடு இது அவ்வளோ அவ்வளோ இடத்துலையும் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் பர்டிகுலர் ஆளும் வீக்லி ஒன் டே இது ஸ்டாண்டர்ட் அப்படியே தான் இருக்கும். நாங்கள் ஒரு மாதம் செய்வோம்.
இல்ல இருக்கு.
ஃபங்க்ஷன் பண்ண சொல்லி நாங்கள் பிரிக்கிறோம்.
இப்ப என்னட்டா முதல் கன கமிட்டிகள் இருந்தது, இப்ப எல்லாம் இப்ப சுகாதாரங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கின மாதிரி ஒன்றாகி சுகாதார மேம்பாட்டு குழு என்று ஒரு வில்லேஜிலும் இருக்கு.
ஒன்றாகி.
அதை அந்தந்த கிராம அலுவலர்களும் அதை அப்டேட் பண்ணி அந்த எல்லா தனியாக முந்தி டெங்குக்கு புறம்பா ஒரு ரெண்டு புறம்பா இருந்தது. இப்போ எல்லாத்தையும் உள்ளடக்கி சுகாதாரங்கள் சம்மந்த சுகாதார மேம்பாட்டு குழு ஒன்று இருக்கு.
மன்னார் மாவட்டத்தில் சென்ற ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தற்பொழுது dengue நோயின் தாக்கமானது அதிகரித்து காணப்படுகின்றது. அதற்கு முக்கிய காரணங்களாக தற்பொழுது காணப்பட்ட மழையுடன் கூடிய வானிலை, வெளி மாவட்டங்களுக்கு மக்கள் சென்று வரும் போக்கு அதிகரித்து காணப்படுவதனால் அதிக அளவு நோயாளர்கள் தற்பொழுது dengue நோயின் தாக்கத்தின் காரணமாக அடையாளம் காணப்பட்டு வருகின்றனர். மன்னார் மாவட்டத்தின் வங்காலை பிரதேசத்திலும் மன்னார் நகர பிரதேசத்திலும் அதிக அளவு நோயாளர்கள் இனங்காணப்படுபவையால் மக்கள் வந்து விழிப்புணர்வுடன் செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். கடுமையான காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, கண்ணின் பின்பக்கமாக காணப்படும் நோவு ஆகியன காணப்படின் இரண்டாம் நாள், அதாவது காய்ச்சல் ஆரம்பித்ததிலிருந்து இரண்டாம் நாள் குருதி பரிசோதனை ஒன்றை செய்து கொள்ளுமாறும் தகுதி வாய்ந்த வைத்தியரிடம் வைத்திய ஆலோசனை பெற்றுக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அரச வைத்தியசாலையில் மருத்துவ பரிசோதனைகளை செய்வது விரும்பத்தக்கது என்பதனையும் மக்களுக்கு அறிய தருகின்றோம். வருங்காலங்களில் dengue நோய் தொடர்பான சில பணிகள் மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்க இருப்பதனால் மக்கள் அதற்கு ஒத்துழைப்பை வழங்குமாறும் தங்கள் வீடுகள், தங்கள் அலுவலகங்கள், வேலை செய்யும் இடங்கள் என்பவற்றில் நீர் தேங்கும் பிரதேசங்களை அப்புறப்படுத்தி dengue நோய்களில் இருந்து பாதுகாப்பு பெறுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். உரிய காலத்தில் செயற்பாடுகளை சரியான வகையில் மக்கள் முன்னெடுக்க வராத தங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனையும் அறிய தருகின்றோம்.
அது இருக்கா நீங்கள் அப்டேட் பண்ணி அது இருக்கா செய்கிறத இருக்கா செய்யுங்க. முக்கியமாக நானாட்டானும் நாங்கள் இந்த இதை இத்துடன் மன்னார் மாவட்டத்தில் தற்பொழுது நீடித்திருக்கின்ற அசாதாரண காலநிலை நிலைமை மற்றும் பொதுமக்கள் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் போன்ற காரணங்களினால் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிகளில் கடந்த வருடங்களுடன் ஒப்பிடும் பொழுது மன்னார் மாவட்டத்தில் dengue நிலைமை அதிகரித்த நிலைமையில் காணப்படுகிறது. குறிப்பாக மன்னார் நகரம் மற்றும் நானாட்டான் பிரதேச செயலர் பிரிவுகளில் சில இடங்களிலே dengue நோய் நிலைமை வந்து அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக இன்றைய தினம் மாவட்ட மட்ட திணைக்கள தலைவர்களை ஒன்றிணைத்து மாவட்ட dengue கட்டுப்பாட்டு குழு கூட்டம் நடைபெற்றது. அதிலே பல விடயங்கள் எதிர்காலத்திலே dengue நோய் நிலைமையை மன்னார் மாவட்டத்திலே கட்டுப்படுத்துவது தொடர்பாக சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. இங்கே கலந்துரையாடப்பட்டதன் அடிப்படையிலே கூடுதலாக பொதுமக்களால் வளர்க்கப்படுகின்ற அலங்கார பூத்தாவரங்கள், நீர் நிற்கின்ற அந்த தாவரங்களில் இருக்கின்ற பகுதிகளில் கூடுதலான dengue குடம்பிகள் அவதானிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நாங்கள் எல்லா மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திணைக்களங்களுக்கும் அந்த அப்படியான நீர் நிற்கின்ற அலங்கார தாவரங்களை நீக்கி ஏனைய அதுக்கு மாற்றீடான வேறு அலங்கார தாவரங்களை வளர்ப்பதற்கான அறிவுறுத்தலும் வந்து வழங்கப்பட இருக்கிறது. மன்னார் நகரம் மற்றும் நானாட்டான் பிரதேச பிரிவுகளிலே குறிப்பாக dengue அடையாளம் காணப்பட்ட பிரதேசங்களிலே வீடு வீடாக சென்று அங்கே dengue ஏற்படுவதற்குரிய சூழ்நிலைகள் இருந்தால் அதை தவிர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளும் வந்து இன்றைய தினம் தீர்மானமாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இப்பொழுது பாடசாலை விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அது வருகிற வாரம் ஆரம்பிக்கப்பட இருப்பதால் அதற்கு முன்பதாக எல்லா பாடசாலைகளிலும் சிரமதான பணிகளை மேற்கொண்டு நீர் நிற்கின்ற இடங்களை தவிர்த்து பொது மாணவர்கள் எவ்விதமான அச்சமுமின்றி கல்வியை மேற்கொள்வதற்குரிய ஏற்பாட்டினை செய்யுமாறும் வலய கல்வி திணைக்களம் ஊடாக சகல பாடசாலைகளுக்கும் அறிவிக்கப்பட இருக்கின்றது. அத்துடன் கிராம மட்டத்திலே இருக்கின்ற சுகாதார மேம்பாட்டு குழுவின் ஊடாகவும் அங்குள்ள கிராமங்களிலே dengue சூழ்நிலை உருவாகக்கூடிய இடம் இருப்பின் அதனையும் அந்த குறிப்பிட்ட சுகாதார மேம்பாட்டு குழு ஊடாக கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதனை விட ஒவ்வொரு திணைக்களங்களிலும் dengue தொடர்பான விடயங்களை கையாள்வதற்காக பொருத்தமான ஒரு உத்தியோகத்தர் நியமிக்கப்பட்டு அவர்களின் ஊடாக குறிப்பிட்ட 9 மணியிலிருந்து 9:30 அந்த அரை மணித்தியாலங்கள் அந்த அந்த அலுவலகத்திலே dengue சூழ்நிலை உருவாகிற இடம் இருந்தால் அதனை கட்டுப்படுத்துவதற்குரிய கிரகமான கண்காணிப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதற்குரிய அறிவுறுத்தலும் வந்து எல்லா திணைக்களங்களுக்கும் வழங்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் பல்வேறுபட்ட விடயங்கள் ஆராயப்பட்டு அத்துடன் மன்னார் மாவட்டத்தில் அனைத்து அரச திணைக்களங்கள் பங்குதாரருடன் ஒருங்கிணைந்து dengue டெங்கினை கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது.